ஐயா வணக்கம். கடலாடிக்கு உள்பட்ட அவத்தாண்ட கிராமத்து பஞ்சாயத்தில் கொக்காடியில் வந்து தத்து உடஞ்சிட்டு போகுது. காலாங்கரை எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இந்த ஊர்னி அடைச்சாச்சு. இன்னும் தத்துக்கு போகிறோம். நான் வேலை பார்க்கல, கை போச்சு.
இதுல மீன் இருக்கா? அப்பா, இதுல மீன் இருக்கா? அப்பா, இந்த தண்ணிக்குள்ள மீன் இல்லையா? அப்பா, இந்த தண்ணிக்குள்ள மீன் இருக்கா?
இல்லை மச்சான், இங்கிட்டு அமைக்கிறேன், அமைச்சு அமைச்சு கவர் போடுறேன். அப்புறம் இந்த குச்சி இருக்காங்கல்ல, கட்டி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கு.
போட்டு விட்ருவோம்.
இப்போ இந்த ஊர்னு இதை அடைக்கிறேன். பாலத்தில் கம்மா பெருகி போச்சு. oorani பெருகி வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் அடைக்கலை, ஊர் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் என்னால் முடியாது, ரெக்க போச்சு.
நீங்கள் கருத்து சொல்லுங்கள்.
கருத்து நான் அப்படியே படிச்சிருக்கேன். கருத்து எந்த இவனே
ஐடியா சொல்லுங்கள்.
ஐடியா வந்து சாக்கில் சிமிடி சாக்கில் மண்ணை போட்டு முளைக்குச்சியை போட்டு சவரை போட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கேன். கடுமையான வேலைப்பா.
இந்த தண்ணி என்ன?
ஏறாது.
இதுவும் போச்சு, தத்தும் போச்சு.
தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.
ஆமாம்,
என்ன பேச்சு தமிழ் வாழ்க.
வெளிநாட்டுலேருந்து வர்றப்ப தொண்டு வேலை அப்போ தான் செய்யணும். தொண்டு வேலை செய்யணும்.
இந்தப்பா
யோ, இதை கூட வைக்கலையா?
கை போல வை, சென்டர்ல வை. சரி சரி, அப்படி வை.
காலையில் பிடிச்சிக்கடா, பிடிச்சிக்கோங்க.
இதான் இதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இதை வாங்கியா, ஒன்றும் நல்லது இல்லை.
கண் மாதிரி
யோ, இது கருக்கு இல்லாத மட்டையா?
இந்த மூட்டை இறக்கு. வை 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 வை. சவர் மிதக்காம வை. முத்துமாண்டி அப்படி தூக்கி இங்கிட்டு மலத்துப்ப.
இந்தா இந்தா.
அப்படி அப்படி வைக்கணும். அப்படி வைக்கணும். மூட்டை வைக்கணும். நேரம் வைக்க. மூட்டைக்கு நேரம் வச்சுக்க. இந்த
வாங்க, அவரால் தூக்கி கொடுத்துடலாமாம்மா. நீங்க வாங்கம்மா, தூக்கி கொடுக்கலாம்.
போடுங்க போடுங்க போடுங்க. ஒன்று குச்சி குச்சி.
ஏய், மூணு ரெண்டு பேரும் அள்ளுங்கப்பா.
இது அழகுமா?
அந்த அடகு போதும்.
ஆ.
நாலு அஞ்சு உச்சி அடியே வருது. அஞ்சு உச்சி வேணா அடி. நம்ம கடை போகிறோம்.
வாங்க.
இங்க இருக்க ஆளு அங்க போறா பாரு.
அங்க பாப்பா, அங்கன போட்டாங்க மூஞ்சி இஞ்சி வச்சு தொடர்ந்துச்சு. நான் அக்காவிட்ட பார்த்து போறேன்னு சொல்றதுக்கா இங்கிட்டு போட்டா தெரியாது இல்ல.
மம்முட்டி தாரீங்க, மம்முட்டி தாரீங்க. ஒரு ஆள் பிடிச்சிக்கங்க லைஸா.
மாம்டிக்கார திருப்பி திருப்பி நாலு குத்து.
சாக்கில் வைக்க.
இந்த சாக்கில் வச்சு குத்திக்க தெரியாது.
ஏய், சாக்கு நேரம் இருக்காது பார்த்துக்க. எல்லா சாக்கு நேரம் இருந்தால் தான் ஆடாது.
அது உங்க அண்ணன்ட்ட சொல்றது, உங்க அண்ணா ஏ ஏரியா இல்லைன்னா சாக்கு மேல நின்றுக்கிட்டு போ அடிக்கீங்க. புரியா? சாக்கு மேல நிக்கலாம் இல்லையா? சாக்கு மேல நிக்கலாம் இல்லையா?
முத்துப்பாடு கம்பை பிடிச்சிக்க. அது பிடிச்சிக்க.
பிடிச்ச சிலிப்பாயிரும்.
ரைட்டா.
அட்டுப்போ.
அப்ப நீ தான் வாத்தியார?
அது போடாத.
உள்பக்கம் அடிக்குமாடா?
உனக்கு என்ன கொக்கரி வேணுமா? சரி விடு விடு, அதை விடு. கொக்கரி வேணுமா?
அதானே கம்பு கட்ட இருக்குல்ல. அப்புறம் என்ன?
வாங்கி தரவா?
உங்க அண்ணன், உன் தம்பி
ஆ பாரியா,
கம்பு இன்னும் நாலஞ்சு போடணும்ல. இந்த பக்கம் வெளி
நான் போமா தாத்தா.
இந்த பக்கம் போகணுமா?
வெளிப்பக்கம் போடணும்ல.
இரு இரு, ஓடு.
தொங்க விட்டு அப்படி போடுங்க.
அப்படிதான் பிடிக்கும். தாக்கா விடக்கூடாது.
அந்த கூட கிடக்கு மச்சான் கவரு. அந்த கிடக்கு. இங்கே கொஞ்சம் புல்லு விட்டு போட்டாரு இந்த அவரு.
அவர் பார்த்து முடிச்சிருக்கு.
சொல்றது சொல்லலாம்ல ஓட்டு.
அவர் பார்த்து முடிச்சு ரிட்டையர்ட் ஆயிட்டேன்ட்டாரு.
ஆமாம் ஆமாம், சரி சரி.
காலாங்கிற உடப்பு இருக்கோ?
மாமா கொஞ்சம் கூட மாமா சொன்னது
காலங்காலம் உடைக்கலாம்.
எல்லாம் கொஞ்சம் அப்புறம்
இதை போட்டுக்கிறீங்களா?
என்ன ஒண்ணு
கையெருமை போல இருக்கு. வீட்டுல இருந்து ஆளுக்கு ஒரு கட்டு கொண்டு வாங்க. அவருதான்.
யாரு?
நீங்க தான் தலையாரிங்க.
சும்மா.